ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். நேற்று போட்டிருந்த வீடியோலேருந்து ஒரு சிலர் வந்து சில டவுட் கேட்டிருக்கீங்க. அது இல்லாமல் ஒரு சில கமெண்ட்ஸும் வந்திருக்கு, அதாவது ட்ரீட்மெண்ட் கேட்டு. ஸோ அதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ரிப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்த கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, முதல்ல வெள்ளை அம்மையை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, அண்ணன் என்கிட்ட கண்ணு தெரியாத சேவல் இருக்குது, இதை நான் ப்ரீட் பண்ணணும், ஸோ இதை எப்படி ப்ரீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா, இந்த சளி பிரச்சனை. நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து அமாக்சிலின் கொடுத்துருக்கேன், பட் வந்து ரிசல்ட் வருது, பட் திருப்பி அகைன் சளி பிடிச்சிருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ இதுக்கான விளக்கம் தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பப்ளிஷ் பண்ண வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் டவுட் கேட்டிருக்காங்க, அதுவும் நான் சேர்த்து சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நம்ம சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் கரெக்டாக இருக்குது, நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லை இவர் கான்செப்ட்லேருந்து வெளியே போகிற மாதிரி இருக்குது, சம்மந்தம் இல்லாமல் பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவை உள்ளவங்க மட்டும் பார்த்தாலே போதும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சளி பிரச்சனை மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு எப்பவுமே பொதுவாக ஒரு விஷயம் பாருங்க, மெடிசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே, அதாவது ஆங்கில மருத்துவம்னு எடுத்துக்கிட்டாலே ஒன்று பீட் பண்ணி ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு காலத்தில் தலைவலிக்கு என்ன போட்டிருந்தோம், சாரிடான்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரை இருந்தது, அது போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவலி சளி எல்லாத்துக்குமே சேர்த்து விக்ஸ் ஆக்ஷன் 500ன்னு ஒன்று வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்ட் ஆக்ட்னு ஒன்று வந்தது. அதுக்கப்புறம் அது மாதிரி மாறி இங்கிலீஷ் மெடிசனை பொறுத்த வரைக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஹியூமனாக இருக்கட்டும், பேர்ட்ஸாக இருக்கட்டும், இந்த மெடிசன் மட்டும்தான் இதுக்கு செட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஒரு சில மனிதர்களுக்கு ஒரு சில மெடிசன் செட் ஆகும், ஒரு சில மெடிசன் செட் ஆகாது. நீங்கள் சொல்கிற நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க, ஐயோ எனக்கு வந்து விக்ஸ் ஆக்ஷன் 500 செட் ஆகாது, எனக்கு வந்து இந்த டேப்லெட் தான் செட் ஆகும், எனக்கு வந்து அதுதான் நல்லா இருந்துச்சு.
நார்மலாக ஒரு தைலத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. எனக்கு இந்த தைலம் செட் ஆகாது, எனக்கு வந்து ரோலான் தான் நான் போடுவேன், எனக்கு அந்த பிராண்ட் தான் செட் ஆகும், இந்த பிராண்ட் செட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஹியூமன் நம்ம சேவல் கோழிங்களுக்கும் ஒரு சில சேவல் கோழிங்களுக்கு ஒரு மெடிசன் உடனே கேட்கும், ஒரு சில மெடிசன் கேட்காது. பட் அமாக்சிலின் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆரம்ப கட்டத்துல இருந்து இப்போ வரைக்குமே அது ஒன்று தான் எனக்கு கை கொடுக்குது. என்னுடைய பழைய இன்ஸ்டா வீடியோ எல்லாம் போய் பாருங்களேன், சேம் இதே நேம் தான் என்னோட ஐடியோ. Spartan warriors போட்டாலே வந்துடும். ஸ்பாட்டன் அசில்னு இருந்தது, இப்போ நான் மாற்றினேன், அது மாறிச்சா என்னன்னு தெரில. பட் ரெண்டுத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஸ்பாட்டன் போட்டாலே வந்துடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக, அது ரிஃப்ளெக்ட் ஆகும். நிறைய சளி அப்படியே குழ குழ குழன்னு வாயிலாக கொட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கிட்ட வீடியோ எடுத்திருப்பேன், கொர் கொர் கொர்ன்னு பயங்கர சவுண்டு இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அமாக்சிலின்ற 250 mg ஒரே டேப்லெட்டில் தான் நான் சரி பண்ணது. இதை தாண்டி வேற ஒரு மெடிசன் நான் யூஸ் பண்ணது கிடையாது. இன்கேஸ் உங்களுக்கு அந்த மாத்திரை செட் ஆகலை அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணுங்க, அஜித்ரால் ட்ரை பண்ணுங்க. அதுவும் அதே மாதிரி தான். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சேவல் கோழி சளி அப்படின்னாலே இந்த மெரிக்வீன் வந்துடும். மெரிக்வீன் டேப்லெட் எடுத்து வந்து அந்த லிக்விடை போட்டுருவாங்க. பட் எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லா நம்ம பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் சூப்பராக இருக்குது மெரிக்வீன், நல்ல ரிசல்ட்டு அப்படி இப்படின்னுவாங்க. பட் எனக்கு சுத்தமாக செட் ஆகாது. அதை வாங்கி வாங்கி எனக்கு தூக்கி குப்பையில் போடுறதான் எனக்கு மிச்சம். அந்த அளவுக்கு எனக்கு செட் ஆகலை. அமாக்சிலின்னு ஒரு டேப்லெட் போடும்போது பார்த்தீங்கன்னா குயிக் ரிசல்ட், 3 hours 4 ஹவர்ஸில் எனக்கு ரிசல்ட் வந்துச்சு. உங்களுக்கு அது செட் ஆகலை அப்படின்னும் போது நீங்கள் அஜித்ரால் ட்ரை பண்ணுங்க. அப்படி அஜித்ரால் இல்லைன்னா கூட என்ன மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, திறமையானவங்க இருக்கிறாங்க, நிறைய குரூப்பில் நிறைய மெடிசன் சொல்கிறவங்க இருக்காங்க. அதுலேயும் ஒரு குரூப் இருக்கு, எல்லா வியாதிக்குமே ஒரே மெடிசன் தான். எனக்கு அதை பார்த்தாலே டென்ஷன் தான் ஆகும். நீங்கள் என்ன மாதிரி வியாதி ஒன்றாலும் போடுங்க, கோழி உறங்குது, சளியாக இருக்குது, வாதம் வந்துருச்சு, கால் வீங்கிருச்சு, லட்டி வச்சிருச்சு, அது இது, நீங்கள் உங்களுடைய வியாதி ஆயிரமா இருக்கட்டும், ஆனால் என் மெடிசன் ஒன்று தான் ஒருத்தர் சொல்லுவார். ஜென்டாலப் டெக்ஸ்டாலப் ரெண்டுத்துலேயுமே 6000 ml இதை எடுத்து அடிச்சு விடுங்க, சரியா போயிடும். எல்லா வியாதிக்குமே அதுதான் மெடிசன். அதோட மெத்தட் என்ன, அதில் என்ன கண்டென்ட் இருக்குது, அதை எதுக்காக யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்குமே அதுதான். ஓகேங்களா? அந்த மாதிரி இல்லாமல் அந்த வியாதியை கண்டறிஞ்சு கரெக்டான மெடிசன் கொடுத்தீங்கன்னா பணமும் மிச்சமாகும், நேரமும் மிச்சமாகும், சேவல் கோழியும் தெளியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் உங்களுக்கு அமாக்சிலின் செட் ஆகலை அப்படின்னா மாற்று மருந்து ட்ரை பண்ணி பாருங்கள், வேண்டான்னு சொல்லலை. எனக்கு தெரிஞ்சாலும் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். பட் எனக்கு இது கை கொடுக்குதுன்னும் போது அதை நான் பலருக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் என்னோட ஆசை. பட் அதனால தான் நான் அந்த மெடிசன் சொன்னேன். அது எனக்கு இன்னமும் செட் ஆகுது. என்னோட ஐடியில் போய் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இன்ஸ்டாவில் ரொம்ப மோசமான சளி அதெல்லாம் கூட நான் கரைச்சிருக்கேன், அந்த வந்த ஒரு மெடிசன் தான். சரி, ஓகே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னொரு தம்பி கிட்ட இருந்தாரு, வெள்ளையம்மை.
இந்த வெள்ளை அம்மை பார்த்தீங்கன்னா நார்மலாக பாடி ஹீட்டுக்கு வரும், குளிர்காலத்தில் வரும். இது வந்து ஜஸ்ட் நார்மல் தான். அதை என்ன பண்ணலாம்னா, நீங்கள் அப்படியே இது வந்து ஒரு பெரிய விஷயம், அப்படியே இது ஒரு டிசீஸ் அப்படிலாம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் கையிலேயே சுரண்டி எடுத்துட்டு வேப்ப எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டாலே போதும், திரும்ப வராது. அப்படி இல்லைன்னா வேப்பலையை நல்லா அரைச்சி அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அது கூட சின்னதாக ஒரு கற்பூரம் ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூஞ்சி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடுங்க, வராது. வேப்ப எண்ணெயே எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்கும். வேப்ப எண்ணெயில் கூட நீங்கள் மஞ்சத்தூளை கொட்டி இல்லைன்னா இடித்த மஞ்சள் தூளாக்கி வச்சுக்கோங்க. அதை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி முகம் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டிங்கனாலே அது ஒரு ஆன்டிபயோட்டிக் தான். ஸோ திரும்பவும் உங்களுக்கு அது வராது. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்லாம் கிடையாது. இன்னொரு தம்பி வந்து இந்த குருடு சேவல், ரெண்டு கண்ணுமே போன சேவலை ப்ரீட் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாரு. தாராளமாக பண்ணலாம். அது சேவலுடைய தன்மையை பொறுத்து. ஏன்னா ஒரு காலத்தில் நான் பண்ணியிருக்கேன். நம்ம பார்ட்டியில் ஒரு தும்மர் சேவல், ஆனால் கொஞ்சம் கச்சரா ரங்கமாக தான் இருக்கும் அது. ஆனால் மெஜாரிட்டி தும்மர், செஸ்ட்டு ஃபுல்லாக தும்மர் தான். என்னோட பழைய என்னோட ஃபேஸ்புக் ஐடியில் இருக்கும் அது. அந்த சேவல் குருட்டு சேவல் ஈஞ்சங்கால் பட்டியில் இருக்கும். பட் என்னன்னா என்னோட ஃபேஸ்புக் இப்போ கிடையாது. யாரோ ஹேக் பண்ணி ஏதோ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதை வந்து டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க அந்த டீமை. நான் வந்து மெயில் போட்டேன், அப்பீல் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை டோட்டலாக எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ எனக்கு ஃபேஸ்புக்கே கிடையாது. என்னடா ஒரு ஃபேஸ்புக்கில் நம்ம மெசேஜரில் மெசேஜ் பண்ணுறவர் பார்க்கவே மாட்டாருன்னு நினைக்காதீங்க. அது கிட்டத்தட்ட க்ளோஸ் பண்ணி ஆகிப்போச்சு 1.5 மாதம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு குருட்டு சேவல் என்கிட்ட இருந்தது, எங்கள் டீம்லேயே இருந்துச்சு. எங்கள் டீம்லேயே பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த குருட்டு சேவலை ப்ரீட் பண்ணுவாங்க. நல்லா ஈஞ்சங்கால் பட்டியில் கால் பெசரா, அதுலேயும் ஈஞ்சங்கால் பட்டியிலே கால் பெசரா இருக்கும். நல்ல ஒரு அழுத்தமான சேவல், ட்ரிபிள் பாடியில் இருக்கும். நல்ல ஒரு மண்டைக்கட்டு, கல்வா நினைக்கிறேன் அது. ஆமாம், சூப்பரான சேவல், கிளிக்கொண்டை, சின்ன கிளிக்கொண்டை மாதிரி இருக்கும். அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதை நாங்கள் எப்படி ப்ரீடு பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக சேவலுக்கு 3க்கு 3 போடுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி 3க்கு 3 கிடையாது. சின்ன கூண்டு, ஒரு 1.5க்கு 1.5, 2க்கு 2, இந்த மாதிரி ஒரு ரிங்கில் தான் மேக்ஸிமம் போடுவோம். அதை பெரிய ஸ்கொயரான ஒரு கூண்டில் போட மாட்டோம். சின்ன ரிங்கு, அந்த சேவல் அது பக்கத்தில் கொஞ்சம் இடம், ஒரு பொட்டை ரெண்டு பொட்டை மேயிற அளவுக்கு ஒரு இடம் போட்டு வைப்போம். அது என்ன பண்ணோம்னா அதுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மஸ்தான பெட்டை ஒரு விதமான ஸ்மெல்லை உருவாக்கும், இல்லை ஒரு விதமான சவுண்டை உருவாக்கும். இந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா இந்த சேவல்களை கவரும். இவர் என்ன பண்ணார், கூப்பிட்டு கூப்பிட்டு தீனி கொடுப்பாரு. அப்போ என்ன பண்ணோம்னா, நம்ம மக்கில் தீனி வச்சா கூட பார்த்தீங்கன்னா மக்கை தட்டுவோம். அப்படி இல்லைன்னா அந்த பொட்டை சாப்பிட்ற சவுண்டுக்கு கரெக்டாக வந்து அதுவும் சாப்பிடும். அப்படி பொட்டை இல்லை தனியாக இருக்குன்னா நம்ம வந்து இந்த குத்துறா மாதிரி அந்த இதுலேயே நம்ம சவுண்டு கொடுக்கும்போது கரெக்டாக அந்த சவுண்டுக்கு வந்து அங்கே சாப்பிடும். இந்த பொட்டையை பிடிக்கும் போதே டப்புன்னு உக்காஞ்சிடும். நல்ல மஸ்து உள்ள பொட்டை தான் போடுவோம், நார்மலான பொட்டை போட மாட்டோம். நம்ம கை வைக்கும் போதே பொட்டை கீழே உக்காரும் பிடிக்க போகும்போதே. அந்த மாதிரி நல்ல மஸ்து உள்ள ஒரு பொட்டையை தான் உள்ளே போடுவோம். அந்த பொட்டையை அது பிடிச்சதுமே பொட்டை உக்காஞ்சதுமே இவர் மெரிச்சிருவார்.
அது வந்து இந்த குருட்டு சேவல்களை ப்ரீட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேவலோட தன்மையை பொறுத்து. எல்லா சேவல்லையுமே அந்த மாதிரி ப்ரீட் பண்ணுற முடியாது, சேவலுடைய தன்மையை பொறுத்து தான். ஓகேங்களா? ஸோ ஏன் சேவல் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நான் சின்ன ரிங்கில் தான் போட்டேன், மெரிக்கலை மெரிக்கலைன்னா சேவலுக்கு அந்த ஒரு உணர்வு இல்லைன்னும் போது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கான மெடிசன் நான் என்னோட பழைய இதில் இது சேனல்லையே பழைய இதில் சொல்லியிருக்கேன். அதை வேணால் ட்ரை பண்ணி பார்த்து நீங்கள் இது பண்ணி பாருங்கள். ரொம்ப சேவல் பேரி ஆகும் பொட்டையை பார்க்கும்போது. ஸோ பொட்டை நல்ல மஸ்துள்ள பொட்டையாக போடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி தான் அதில் வந்து ப்ரீட் எடுத்தோம், குஞ்சுங்களை இறக்கணும். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே போடுவாங்க. அதுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது. எடுத்துன்னு போய் ரிங்கில் போட்ட உடனே பொட்டையை மெரிச்சிடும். ஸோ அப்போ நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ஈஸியாக இருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு சில நண்பர் கேட்டிருந்தாங்க, என்னோட பழைய வீடியோட கமெண்ட் பார்த்தீங்கன்னா கத்தாழையை டெய்லியும் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. கிளைமேட் பொறுத்து கொடுங்க. கத்தாழையும் மஞ்சளும் நம்ம எதுக்கு கொடுக்க சொன்னோம்னா அது ஒரு ஆன்டிபயோட்டிக், அந்த புழுக்களை அழிக்கும், அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ரணத்தையும் ஆற்றும்னு சொல்லிட்டு தான் நம்ம அது சொன்னோம். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கத்தாழையை இப்போ இந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அதுக்கு தான் நம்ம காலையில் வெண்ணெய் கொடுக்குறோமே, அதுலேயே உங்களுக்கு சேவல் குளிர்ச்சி ஆகிடும். ஸோ மற்ற மெடிசனை மட்டும் கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. அந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் இந்த நிரோபியனை பற்றி சொல்லலை, ஒரே வாட்டி தான் சொல்லியிருப்பேன். அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணல. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு நான் வீடியோ போடும்போது. ஸோ ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டேன். என்ன பண்ணுங்கன்னா அந்த ஈவினிங் டைமில் நீங்கள் அந்த லிவர் டானிக் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு நிரோபியன் டேப்லெட்டும் போட்டு விடுங்க. ஏன்னா நர்வஸ் ஆகாது, இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதியும் வராது, கொஞ்சம் வீரியமாக இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.